மாரி செல்வராஜுடைய கோபம் நியாயமானது. படமெல்லாம் ஒரு பெரிய மாற்றத்தெல்லாம் கொடுக்காது. பொருளாதார ரீதியாக இந்த சமூகத்தை உயர்த்துவதின் மூலம்தான் அவன் அடையாளம் சிதைக்கப்படும். வசதி வந்துருச்சுன்னா பார்ப்பன பெண்களே அவர்களை திருமணம் செய்து கொள்வார்கள். பள்ளர்கள் பறையர்கள் மத்தியில் ஒரு எழுச்சி வரும். சவுத்தில் இந்த ஜான் பாண்டியன், பசுபதி பாண்டியன், நார்த்தில் திருமாவளவன். நீங்கள் அடிமையாய் கிடந்த இளைஞர்களை அடங்க மறு அத்து மீறி திமீறி எழு திருப்பி அடி நூறு சதவீதம் அவர்களுக்கு சரியான தத்துவம் அதுதான். பசுபதி பாண்டியனை பொறுத்த வரைக்கும் பசுபதி பாண்டியன் ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய தலைவன். குடும்ப சண்டை சாதி சண்டையாக மாறிடுச்சு. மேலும் மேலும் நீங்கள் எரிகிற விளக்கில் எண்ணெயை ஊற்றுகிற வேலை தான் தொடர்ந்து நடந்திருக்கு. இது இந்த வேலைகளை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறது.
இவங்க அமைதியாக இருந்தாலும் அவங்க கீழே இருக்கிறவங்க அணையாமல் அது அவங்களுக்குள்ள இது பிரச்சனை
ஆ ஆ ஆ பல இடங்கள் இதுதான் பிரச்சனையே. இரண்டாம் கட்ட தோழர்கள் பல பேர் இறந்துட்டாங்க. ஒரு முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய எந்த முயற்சியும் அரசும் செய்யலை, சமூக தலைவர்களும் செய்யலை, அதிகாரிகளும் செய்யலை, ஆட்சியாளர்களும் செய்யலை, அமைச்சர்களும் செய்யலை. பசுபதி பாண்டியன் மரணத்தோடு அது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டதுன்னு பார்த்தா அப்பவும் இல்லை. இந்த சமூகம் கடந்து வந்த பாதையை நான் பதிவு செய்ய வேண்டியிருக்குங்கிற. நான் வன்முறைக்கு ஆதரவாளன் அல்ல. வன்முறையான சென்சாரே விட்டுருக்காது. அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் எப்படியெல்லாம் ரணத்தை இன்னும் வழியை அவன் சம்பாதிச்சுட்டு இருக்கான், இதை பதிவு செய்வது தானே திரைப்படங்கிறது. மாரி செல்வராஜுக்கும் பாரஞ்சித்துக்கும் வரலாற்று தேவை எதுவுமே இல்லை. சாதியால் பிரிக்கப்பட்டிருக்க தவிர இன்றைக்கும் சுர்ஜித்துக்கும் கவினுக்கு என்ன வாக்கியா வரப்பு சண்டையா? ஆ என்னையா அது என்ன சாதி?
இல்லை சார். இப்போ
ஆ சுர்ஜித் கொலை பண்ணிட்டு தானே இருக்கான். அது என்ன இன்னும் என்ன கடல் இருக்குது சாதி? ஏன் மஞ்சளா சிகப்பா கருப்பா எதுனே தெரியல. ஆனால் கொலை பண்ணுறானே. கவினை சுர்ஜித்துடைய சகோதரி திருமணம் பண்ணால் அந்த குடும்பம் தள்ளி வைக்கப்படுகிறது. யாரும் சேர்த்த மாட்டான். ஏன் அவள் எஸ்சியை கல்யாணம் பண்ணிட்டாயா? ஆ எஸ்சின்னு என்ன அவ்வளவு கொடூரமானதா? அப்படி யார் இந்த பட்டம் கொடுத்தது யாரா? அவனே கூட படத்தை எடுக்க சொல்கிறான். அதான் பட்டியல் வெளியேறு.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் tamizhatamizhapandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்தில் வெளியான bison திரைப்படம், அதாவது உண்மையிலேயே வாழ்ந்த ரெண்டு கதாபாத்திரம், அவங்க அடிப்படையில் வச்சு அவங்களும் இந்த திரைப்படத்தில் வந்து ட்ராவல் ஆகிற மாதிரி ஒரு படம். இது சாதிய வன்மத்தை தூண்டுற படம் அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பு பேசுகிறதும், இல்லை நான் சாதிய சாதியத்துக்கு எதிரானவன் சொல்லி அந்த படத்துடைய டைரக்டர் மாரி செல்வராஜ் வந்து சொல்கிறாரு. இந்த ரெண்டு கேரக்டர் வந்து உண்மையிலே வாழ்ந்தது, பசுபதி பாண்டியனும் வெங்கடேச பண்ணையார். இவங்களுக்குள்ளே இருந்த மோதல்லாம் அந்த படத்துலேயும் வருது. உண்மையிலேயே இது அங்கே எதனால் இந்த ரெண்டு லீடர்ஸு உருவானாங்க, அவங்களுக்குள்ள மோதல் எப்படி சார் உருவாச்சு?
நீங்கள் இப்போது அங்கே வலுவான சமூகம் தேவேந்திர குல வேளாளர்.
ம்
நீங்கள் அவர்கள் தான் பண்ணையார்களே.
ஓகே.
எப்போ வடக்கிருந்து தெலுங்கு படையெடுப்பு வருவதற்கு முன்பு இவர்கள் தான் பண்ணையார்களே, இவர்கள் தான்
ஓகே. பண்ணையார்கள், நில உடைமையாளர்களும் பண்ணையார்களும் தேவேந்திர குல வேளாளர்.
பள்ளர்கள் தான். பள்ளம் வைத்திருக்கிறவன் பள்ளர்.
ம்.
ஆ? விஜயநகர பேரரசு வருவதற்கு முன்பு வடக்கு தெற்கு எல்லாமே நில உடைமையாளர்களே பள்ளர்கள் தான்.
ஓகே.
ஆ, நீங்கள் வன்னியர்களுக்கு இன்னொரு பேர் பள்ளின்னு ஒரு பேர் இருக்கு.
ம்.
பள்ளம் நெல்ல நிலம் வைத்திருந்தவன். சாதியாக பிரிக்கப்படுவதற்கு முன்பு இவர்கள் எல்லாமே தமிழர்கள் தான்.
ஆமாம்.
நீங்கள் வடக்கிருந்து படையெடுப்பு வந்து நிலம் அபகரிக்கப்பட்ட பிறகுதான், விஜயநகர பேரரசு வந்த பிறகுதான் இந்த தலித்து மக்கள் தான் உலகம் பூரா அகதியாக போகிறான்.
ம். ம்.
மலேசியா, சிங்கப்பூர், இந்தோனேசியா, வட அமெரிக்கா, உலகம் முழுக்க தமிழர்னா தலித்துகள் தான்.
ம்.
தலித்துனா தேவேந்திர குல வேளாளர்கள் தான், வேறு யாருமே இல்லை.
ம்.
அவன் தான் விவசாய வேலை, உடல் உழைப்பு. ஆ நீங்கள் இன்னைக்கு இலங்கையினுடைய தேயிலை தோட்டத்தை ரத்தத்தை வியர்வையும் வேர்வையாக சிந்தித்தா இலங்கையினுடைய பொருளாதாரமே இன்றைக்கி அந்த தேவேந்திர குல வேளாளர்கள் தான்.
ம். தேயிலை. ஓகே.
பத்து லட்சம் பேர் இன்றைக்கி இருக்கான்.
ம்.
பத்து கோடி பேர் ஆயிருக்கணும் அவன். முன் முந்நூறு நானூறு வருடங்களுக்கு முன்பு மலையகத்தில் குடியமர்த்தப்பட்ட அத்தனை பேர் மலையக தமிழர்கள் பூரா யார்? தேவேந்திர குல வேளாளர்கள் தான்.
வேளாளர். ம்.
மலேசியாவில் இருக்கக்கூடியவர்கள் யார்? பர்மாவில் இருக்கக்கூடியவர்கள் யார்? ஆ இப்படி உலகம் முழுக்க இந்தோனேசியா, பிலிப்பைன்ஸ், புரூனே, ஆ புரூனே சுல்தான் ஒரு பள்ளர் சொன்ன அவனா நம்புவானா?
ம். ம். ஓகே.
ஆ
ம்.
நீங்கள் கீழ்த்திசை நாடுகள் பூரா ஆங்கிலேயன் ஆங்கிலேயனால் குடியேற்றப்பட்டவர்கள் அத்தனை பேருமே தமிழர்கள், தொழில் தமிழர்கள் அத்தனை பேருமே தேவேந்திர குல வேளாளர் தான்.
ஓகே.
சிங்கப்பூரில் அவர்களுக்கு பேர் கிளிங். சிங்கப்பூருக்கு தேவாலயங்கள் துறைமுகங்களும் கட்டப்பட்டதே தமிழனுடைய ரத்தத்தில் தான்.
ம்.
ரத்தமும் வியர்வையும் தான்.
Okay.
Cyan to Singapore, cyan நீங்கள் எங்கே? சிங்கப்பூர், மலேசியா, பர்மா, இந்தோனேசியா வழியாக ரயில் தடம் போடணும், ஆ ரயில் தண்டவாளம் போடணும்.
ம்.
இரண்டாம் உலக யுத்தத்தில் ஆங்கிலேய படை கப்பல் பட கடல் முழுக்க ஆக்கிரமிச்சிருக்கான்.
ம்.
ஜப்பானில் இருக்கக்கூடிய ஆயுதங்களை எங்கே சிங்கப்பூருக்கு கொண்டு வரணும். எத்தனை கிலோ ஆயிரம் கிலோமீட்டர் கடந்து கொண்டு வரணும்.
ம்.
ஆ அப்போது நூறாண்டு இரநூறு ஆண்டு காலம் அடர்ந்த மரங்களை பூமியில பூமியில் சூரிய வெளிச்சமே படாமல் பல நூறு வருஷம் இருக்கு. அவ்வளோ அடர்ந்த காடுகள். அந்த காடுகளை அழித்து உயிர் பாதை, அதுக்கு பேரை உயிர் பாதை.
ம். ம்.
நீங்கள் சுபாஷ் சந்திர போஸ் எழுதுறார், அதுக்கு உயிர் பாதை தான்.
ம்.
நீங்கள் ஆங்கிலேயனால் ஏமாற்றி அழைத்து செல்லப்பட்ட தமிழர்களும் தமிழச்சிகளும் குழந்தை பிறந்து மூணு மணி நேரத்தில் கூலி வேலை செய்யணும்.
ம்.
உலகத்தில் இப்படி ஒரு குடும்பம் நடந்திருக்குமா?
இந்த சமூகம்தான். அந்த சமூகத்திலிருந்து வ வந்தவர்கள் தான் இந்த pasupathi pandian போன்ற அந்த தேவேந்திர குல வேளாளர்கள்.
ம்.
இவர்கள் அடிமையான பிறகு பல பேர் பண்ணையாராக மாறிட்டான்.
ம்.
நிலம் அவர்களை விட்டு எங்கெங்கேயோ போய் யாராட்டியும் போய் எப்படி எப்படியோ போயிடுச்சு.
ஆமாம்.
இப்போது தாமிரபரணி ஆற்றுப்படுகையில் பண்ணையாருக்கு யார் வெங்கடேஷ் பண்ணையார், சுபாஷ் பண்ணையார் உடைய பரம்பரை குடும்பத்துக்கு சொந்தமான பல நூறு ஏக்கர் விவசாய கூலிகள் பூரா தேவேந்திர குல வேளாளர்கள்.
ம். ம்.
கூலி உயர்வில் நீங்கள் வெங்கடேஷ் பண்ணையாருடைய தாத்தா அதிபதி, அவர் கொல்லப்பட்டார்.
ஓகே. ம்.
கொல்லப்பட்ட பிறகு அடுத்து அவருடைய மகன் வெங்கடேஷ் பண்ணையாருடைய அப்பா தாத்தா இரண்டு பேருமே கொல்லப்பட்டார்கள்.
ம்.
கொல்லப்பட்ட பிறகு இரண்டு பக்கமும் வேற ஒன்றுமே இல்லை, இதுதான் தகராறு.
இந்த கூலி ஏற்றி கொடுக்குற விவகாரத்தில். ம்.
ம் அடிமையாய் கிறந்தவன் எப்படி கூலி கேட்கலாம்? எல்லா பக்கம் இதுதான் பிரச்சனை.
ம்.
ஆ கீழ்வெண்மணியில் என்ன பிரச்சனை? ஆ இதே தேவேந்திர குல வேளாளர் நாற்பத்தி ரெண்டு பேர் உயிரோடு கொளுத்தப்பட்டார்கள்.
ம்.
ஆ அறப்படி கூலி தான், வேற ஒன்றும் இல்லை. ஏ அறப்படி நெல்லு தாங்க கேட்குறான். இப்படி தான் இங்கே தமிழர்கள் சாதியாய் பிரிந்த பிறகு இந்த தமிழனை காப்பாற்ற நாதியே இல்லை.
ம்.
மாரி செல்வராஜுடைய கோபம் நியாயமானது, நூறு சதவீதம் சரியானது.
ம். ம்.
நீங்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் அத்தனை பேரும் நீங்கள் இன்றைக்கி விவசாய கூலிகளாக இருக்கான்.
ம்.
இந்த கூலிகள் கூலி கேட்பதில் என்ன தவறு? இதில் நீங்கள் தொண்ணூறுகளில் தான் பள்ளர்கள் பறையர்கள் மத்தியில் ஒரு எழுச்சி வந்து, சவுத்தில் இந்த ஜான் பாண்டியன், pasupathi pandian, நார்த்தில் திருமாவளவன்.
ம். ஓகே. ம். திரும்ப.
இந்த இளைஞர்கள், நீங்கள் அடிமையாய் கிடந்த இளைஞர்களை அடங்க மறு அத்து மீறி திமீறி எழு திருப்பி அடி, நூறு சதவீதம் அவர்களுக்கு சரியான தத்துவம் அதுதான் அம்பேத்கர் சொன்ன தத்துவம்.
ஓகே. இல்லை சார், இவங்களுக்கு முன்னாடி பூயர்லாம் இவங்களெல்லாம் ஒருங்கிணைச்சு பேசிட்டு.
இல்லைங்க, அதாவது பூவையார் சென்னையோடு முடிஞ்சு போச்சு, பூவையார் சென்னையோடு முடிஞ்சு போச்சு.
ஓகே.
ஆனால் நீங்கள் மதுரையில் முத முதல்ல இந்த ஒடுக்கு ஒடுக்கப்பட்ட மக்கள் சாதி அடக்குமுறை அங்கே தான், நகரத்திலே கிடையாதுங்க.
ம்.
நகரம் நகரத்தை சுற்றியெல்லாம் கிடையாது. சாதி எங்கே அது பெரும் தீயாக இருக்குது. ஆ ஆ தென் மாவட்ட தென் மாவட்டங்களை தான் கலவரமே, தென் மாவட்டங்களை தான்.
கிராமப்புறங்களில் அந்த பக்கம் தென் மாவட்டங்களில் அதிகம். ம்.
நீங்கள் எத்தனை உயிர் இழந்திருக்கு, எத்தனை இமானுவேல் சேகரன்கள் ஆ இன்னைக்கு நடந்துட்டு இருக்குங்க. நம்ம அது இப்போ புள்ளிவரமாக சொன்னோம்னா அது ஒரு
ஆமாம்.
சாதி மோதலுக்கு நம்ம முற்றுப்புள்ளி வைக்கணும்.
ம் ம்
இரண்டும் தமிழ் சாதி தான், இரண்டுமே தமிழ் சமூகங்கள் தான்.
ம்.
சாதியால் பிரிக்கப்பட்டிருக்கே தவிர இன்றைக்கும் சுர்ஜித்துக்கும் கவினுக்கு என்ன வாக்கியா வரப்பு சண்டையா? ஆ என்னையா என்ன சாதி?
இல்லை சார், இப்போ ஆமாம்,
கவின் என்ன சாதி, சுர்ஜித் ஒன்று ஒரே சாதி தான், ஒரே தமிழ தமிழ் சாதி தான். ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு இந்துமா கடலை கட்டி ஆண்ட ராஜராஜ சோழ, ராஜேந்திர சோழ என்ன சாதியாக இருந்திருப்பான்? சாதியாக இருந்தால் இரண்டரை லட்சம் படை வீரர்களை நீங்கள் கடல் போரில் பயன்படுத்தியிருக்க முடியுமா?
முடியும்.
இவனுக்குள்ள அடித்து செத்து போயிருப்பான்.
ஆமாம்.
ஆ உலகத்திலேயே மிகப்பெரிய இராணுவம் வைத்திருந்தவன் ராஜராஜ சோழன் தான். அஞ்சு லட்சம் பேரை வச்சிருந்திருக்கான்.
ம்.
எவ்வளோ பேரை?
அஞ்சு லட்சம் பேர்.
அஞ்சு லட்சம் பேரை வச்சிருந்திருக்கான். உலகத்தில் நெப்போலியன், செங்கிஸ்கான், அலெக்சாண்டர், கத்திரிக்காய் எவனுமே கிடையாது. இந்த பாப்பா பயலுக அதை பூரா ஒழிச்சே விட்டான்.
ம்.
ஐந்து லட்சம் இராணுவத்தை வச்சிருந்தவன் தமிழன். இவன் இவ்வளவு சாதியாக இருந்தா
தமிழனா இருக்கவே தான் வலுவான ஒரு இராணுவத்தை கட்டமைக்க முடிஞ்சது. சாதிகளாக இருந்திருந்தா அது சாத்தியமே இல்லை.
கிடையாது, கிடையவே கிடையாது.
ம்.
இவனை அடித்து செத்துட்டு பண்ணி தள்ளி நில்லு, கப்பலில் போய் எப்படி ரெண்டு லட்சம் பேரை கூட்டிகிட்டு இந்துமா கடலை எப்படி கட்டுப்படுத்த முடியும்?
ஆமாம் ஆமாம்.
ராஜராஜ மகன், ராஜராஜ சோழனுடைய மகன் ராஜேந்திர சோழ கிரேக்க கப்பலையும் சீன கப்பலையும் இந்துமா கடலை தடுத்து நிறுத்தியிருக்கான்.
ம்
இரண்டு, அதாவது சர்வதேச இப்போ இன்றைக்கி இருக்கிற ட்ரேட் யூனியன் மாதிரி அன்னைக்கு மிகப்பெரிய வியாபார கேந்திரத்தை இரண்டு முறை தீய வச்சுருக்கான். ஒன்று மொரிஷியஸில், ஒன்று சுமத்ரா தீவில்.
ம்.
ஆ எவ்வளோ பெரிய, எப்போ பாய்மர கப்பலில் போய்.
ஆமாம்.
அப்போ இவன் சாதி இருந்தால் இவ்வளோ பெரிய வெற்றியை அடைஞ்சிருக்க முடியுமா? நான் வியட்நாமில் பார்த்தேன், தமிழனுடைய அத்தனை கண்டுபிடிப்புகள் அங்கே இருக்கு.
கிடையாது. ம்
ஆ சாதியாக இருந்தால் இங்கிருந்து ஆறாயிரம் கிலோமீட்டரு க கடலை போக முடியுமா? சாதியே எப்போ வந்ததுன்னு கேட்டிங்கன்னா விஜயநகர படையெடுப்பு வந்த ராஜராஜ சேர சோழ பாண்டியனுடைய அழிவுக்கு பிறகுதான் சாதியாக பார்ப்பான் பூரா போய் ராஜாட்ட உட்காந்துட்டு சாதியாக்கிட்டான்.
ம்
தெலுங்கு படையெடுப்பு, அந்நிய படையெடுப்பு. கேவலம் என்னன்னா, தஞ்சாவூரை மராட்டி மன்னன் சரபோஜி ஆண்டிருக்கான்.
ம்
பல பேரை வெட்டி வெட்டி கொண்டு இருக்கான், பல பேரை கொண்டு இருக்கான். ஆனால் சரபோஜி மன்னர் கலைக்கல்லூரின்னு தஞ்சாவூரில் தமிழன் படிச்சுட்டு இருக்கான்.
ம்.
உப்புக்குப்பு உரப்பு இருந்து அவனா அப்படி படிப்பானா? தன்னை கொலை செய்து தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிய ராஜபக்சே பேரில் கல்லூரி இருக்கு. உதாரணத்துக்கு சொல்றேன், அப்படித்தானே?
ஆமாம்.
சரபோஜி மன்னர் கலைக்கல்லூரி அதுக்கு ராஜபக்சே பேர்லேயே வச்சிடலாமே. பசுபதி பாண்டியனை பொறுத்த வரைக்கும் பசுபதி பாண்டியன் ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய தலைவன்.
ம்
இரண்டு குடும்ப சண்டை சாதி சண்டையாக மாறிடுச்சு.
ம்.
நான் இன்னைக்கு ஒரு செய்தி ஒருத்தர் எனக்கு தொலைபேசி பண்ணி சொன்னார்.
ம்.
பூவை மூர்த்தி, இப்போ ஜெகமூர்த்தியுடைய அண்ணன் இறந்து போயிட்டார்ல, அவர் இரண்டு பேரையும் சமரசம் செய்து வைத்தார்னு ஒரு நண்பர் சொன்னார்.
ஆமாம் ஆமாம். ஓகே.
யாரை? பசுபதியும் பண்ணையாரையும்.
ம்.
ஆ ஒரு எட்டு வருஷம் ஏழு வருஷம் சண்டையெல்லாம் வந்து காரணம் தான்.
ஓகே.
அது எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியல.
ம்.
உண்மையாக இருந்தால் சந்தோஷம்தான்.
ம்.
நான் பல முறை வருத்தப்பட்டிருக்கேன். இரண்டு சமூகங்களும் நீங்கள் பல தலைகளை உருண்டுருக்கு. இது இரண்டு சமூகங்களுக்கு சமூகங்களுக்குமே இழப்பு தான்.
இழப்பு.
ஆ இதை சமரசம் செய்து வைக்கக்கூடிய ஆட்கள் யாரும் இல்லை.
ம்.
மேலும் மேலும் நீங்கள் எரிகிற விளக்கில் எண்ணெயை ஊற்றுகிற வேலை தான் தொடர்ந்து நடந்திருக்கு.
ம்.
அப்போ பசுபதி பாண்டியனை பொறுத்த வரைக்கும் அவர் இது இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக திண்டுக்கல் வந்து சேர்ந்துட்டார்.
ஓகே.
திண்டுக்கல் வந்து தமிழ் தேசிய அடையாளம், ஈழ போராட்டம், தேவேந்திர குல வேளாளர்களுக்கு உள் ஒதுக்கீடு, இப்படியெல்லாம் அவர் தன்னை மாற்றிக்கொண்டார்.
ம். ம். ஓகே.
ஆ பசுபதி பாண்டியனை பற்றி பாமகவில் மாநில இளைஞரணி செயலாளர்.
ம்.
நீங்கள் இப்போ பண்ணையார் குடும்பம் தாக்குதலில் இறந்து போயிட்டான்னு விட்டுட்டு போயிட்டாங்க.
ம்.
ராமதாஸ் தான் காப்பாற்றி கொண்டு வந்து கோயம்புத்தூர் ரா கிருஷ்ணசாமி ம மருத்துவமனை, சங்கீதா மருத்துவமனை குனியமுத்தூரில் வச்சு ஒம்பது மாதம் காப்பாற்றினார்.
இல்லை சார், தொடர்ச்சியாக இவர் பிரச்சனையை தவிர்க்கணும்னு சொல்லி வேறு இடத்துக்கு மாறி போனாலுமே பலமுறை இவர் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காருல்ல. அப்போ அது
இல்லை, அதே நீங்கள் இதில் என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பசுபதி பாண்டியன் பண்ணையார் இரண்டு பேருக்கு கீழ் இருக்கக்கூடிய நபர்கள் இதை இந்த வேலைகளை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருந்தார்கள்.
ம். ஓகே. இவங்க அமைதியாக இருந்தாலும் அவங்க கீழே இருக்கிறவங்க அணையாமல் அது அவங்களுக்குள்ள இது பிரச்சனை போயிட்டே இருக்கு.
ஆ ஆ ஆ பல இடங்கள் இதுதான் பிரச்சனையே.
ம்.
அப்போ இதை அவர்களால் கட்டுப்படுத்த முடியல.
ஓகே.
இது தொடர்ச்சியாக இரண்டாம் கட்ட த தலைவர்கள், இரண்டாம் கட்ட தோழர்கள் பல பேர் இறந்துட்டான்.
ம். ஓகே.
இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய எந்த முயற்சியும் அரசும் செய்யலை, சமூக தலைவர்களும் செய்யலை, அதிகாரிகளும் செய்யலை, ஆட்சியாளர்களும் செய்யலை, அமைச்சர்களும் செய்யலை.
ம். ம். ம்.
இதுதான் இன்றைக்கு வரைக்கும் பெரிய ரணமாக இருந்து பசுபதி பாண்டியன் மரணத்தோடு அது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டதுன்னு பார்த்தா அப்பவும் இல்லை.
இல்லை.
அதற்கு பிறகும் இது தொடர்கிறது தான். இரண்டு சமூக சண்டைகளாக மாறிக்கொண்டே இருப்பதாக வேதனையாக இருக்கு.
ம். இல்லை சார், இப்போ இப்போ வரைக்கும் நடந்துக்கிட்டே இருக்கு. புள்ளி விவரத்தோட சொன்னால் அது பிரச்சனையை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
வேண்டாம் வேண்டாம். ஆ
அப்போது மாரி செல்வராஜுடைய இந்த கருத்துக்கள், இதை காட்சிப்படுத்தின விதம், ரெண்டு அதாவது ரெண்டு நபர்களும் வாழ்ந்தவங்க, இவங்களுக்குள்ள பிரச்சனை இருந்திருக்கு. அவங்களெல்லாம் இந்த படத்தில் காட்டும்போது மென்மேலும் இதை பார்க்குற மக்கள் வந்து அது அவங்களுக்கு அந்த பகைமை இன்னும் உயிர்ப்போட இருக்க செய்யும்ல. அப்போ அந்த மாதிரி படங்களை எதிர் எடுக்கிறது தவிர்க்கலான்ற ஒரு இதில் நம்ம சொல்லலாம்ல சார், பார்க்கலாம்ல.
இல்லை, அதாவது இப்போ மாரி செல்வராஜ் உடைய கருத்து என்னென்னா, இந்த சமூகம் கடந்து வந்த பாதையை நான் பதிவு செய்ய வேண்டியிருக்குங்கிறார்.
ம் ம் கடந்து வந்து
இந்த சமூகம் கடந்து வந்த பாதை, நான் வன்முறைக்கு ஆதரவாளன் அல்ல. வன்முறையான சென்சாரை விட்டுருக்காது, சென்சாரை விட்டுருக்காது.
ம் விட்டுருக்காது.
ஒரு ஒரு அரச அமைப்புக்குள்ளே பூந்து வெளியே வந்தது.
ம்
நான் அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் எப்படியெல்லாம் இன்னும் ரணத்தை இன்னும் வழியை அவன் சம்பாதிச்சிட்ருக்கான், இதை பதிவு செய்வது தானே திரைப்படங்கிற.
ம் ஓகே.
நீங்கள் அரவக்குறிச்சின்னு ஒரு ஊர், அந்த ஊரில் ஒடுக்கப்பட்ட மக்கள் வாழ்கிறான். அந்த ஊரில் ஒரு பஸ் ஸ்டாப் கட்ட முடியலைங்கிறாங்க. அந்த இளைஞர்கள் ஃபோன் பண்ணி சொல்கிறான், ஏன் பஸ் ஸ்டாப் கட்டினா அதில் திண்ணை கட்டணும், திண்ணை கட்டினா அது எப்பவுமே ஒடுக்கப்பட்ட மக்கள் உட்கார்ந்துருப்பான்.
ஆமாம். ம்
ஆதிக்க சக்தி வந்தால் எந்திரிக்க மாட்டான்.
ஆமாம்.
ஆ எந்திரிச்சான்னா அது இன்னும் சாதியாக போயிடும்.
ம்
ஓ, உங்களுக்கு வந்த நீங்கள் மேல் சாதி வந்த, அதாவது ஒடுக்கப்பட்ட வந்தால் ஒடுங்கி கிடக்கிறவன் எந்திரிச்சு நிற்கணும்.
ம் ஆமாம்.
அப்போ அது அங்கே சாதி. அதனால் பஸ் ஸ்டாப்பை கட்ட வேண்டாம்.
இப்போ வரைக்கும் கட்ட
இப்போ வரைக்கும் அரவக்குறிச்சியில் செந்தில் பாலாஜி ஊரில் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது.
ம்
மருதமலையில் ஒரு ஒடுக்கப்பட்ட காலனிக்குள்ளே பஸ்ஸே போகிறது இல்லையா. அதிமுக திமுக ரெண்டு ஆதிக்க சாதி என்ன பண்ணுறான், பஸ்ஸை விடாத.
ம்
ஏன் அவன் பஸ்ஸு உள்ளே போச்சு அவன் உள்ளாயிருவான்.
ஆமாம்.
ஆ ஆதிக்க சாதி வந்தால் என்ன பண்ணணும், நின்றுட்டு வரணும், அவன் உட்காந்துட்டு வருவான்.
ஆமாம்.
எப்படி சாதி இருக்குன்னு பாருங்க. அரசு காலனியை பூரா நீக்கிருச்சு.
ம்
ஆ எதை நீக்கணும்?
இந்த ஏற்றத்தாழ்வு, இந்த பிரச்சனைகளை களையணும்.
அப்ப ஆ நீங்கள் பஸ்ஸு காலனிக்குள்ளே போச்சுன்னா, சேரிக்குள்ளே போச்சுன்னா அந்த மக்கள் பூரா உட்காந்துருவான்.
ம்
அதனால அங்கேயே பஸ் போக இங்கேயே நிறுத்திக்கோ. எங்கே இன்னைக்கு வரைக்கும்.
இப்போ இப்போ வரைக்குமே அவங்க உட்காரக்கூடாது அப்படின்ற ஒரு மனப்பான்மை இருக்கு.
அப்போ அப்போ இது மாரி செல்வராஜுக்கும் பாரஞ்சித்துக்கும் வரலாற்று தேவை இருக்கா இல்லையா?
ம்
நீங்கள் உலகத்தில் ஈழத்தில் சண்டை நடந்தது. சண்டை நடக்கிற பொழுது, யுத்தம் நடக்கிற பொழுது மரணம் அடைகிறவருடைய ஓலத்தை பதிவு செய்வது தானே ஊடக தர்மம்.
ஆமாம்.
இங்கே இருக்கிற பாப்பா பேரு என்ன பண்ணா, ராஜபக்சே பேட்டி வந்தது.
ம் பேட்டி
ராஜபக்சே பேட்டி காட்டி கொடுத்த வரதராஜ பெருமாளுடைய பேட்டி, பத்மநாப பத்ம பத்ம டக்ளஸ் தேவானந்தா பேட்டி, ராஜ ராஜபக்சே பேட்டியை தினத்தந்தி ஹரி போய் ராஜபக்சே பார்த்து ராஜபக்சே எழுதி கொடுத்தான், அதை இவன் கேட்குறான்.
அவங்க எழுதி கொடுத்தது செய்தியா?
ஆ இதுக்கு பேர் ஊடக தர்மம்.
ம்
ஊடக தர்மம்.
தர்மம்.
ஓகே.
இது இதுதான்
நியாயமாக நடந்ததை ப காட்டாமல், அதாவது யாரால நம்ம ஒடுக்கப்பட்டோமோ அவங்களுக்கு ஆதரவாக கா காட்டுறாங்க. இப்போ மாரி செல்வராஜ் காட்டுறது நியாயம்தான்றீங்க.
நீங்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான போராட்டம் தானே தேவையாக இருக்குது.
ம்.
ஆ இன்னும் ப ப பள்ளர்கள், பறையர்கள், ஒடுக்கப்பட்ட மக்களாக இருக்கக்கூடிய அந்த நாவிதர்கள் இன்னும் அது கிராமத்தில் குடும்பத்தோடு தானே செய்யணும்.
ம். ம்.
ஆ சலவை தொழிலாளி இன்னும் இவர்களுக்கு அங்கீகாரமே இல்லையே.
ஆமாம்.
ஆ இந்த ஊர் கட்டமைப்பு என்ன உடைக்கவே முடியலையே.
ம்.
ஆ இன்னும் மோளம் அடிக்கிறது யார்? ஆ ஒடுக்கப்பட்ட பறையர் மக்கள் தான் இன்னும் என்ன அடிக்கிறான், அருந்ததியர் மக்கள் தான் இன்னும் மோளம். அவன் அந்த கட்டமைப்பு இன்னும் உடைக்கவே முடியல. திமுக அண்ணா திமுக கட்டமைப்பை உடைப்பதற்காகத்தானே பெரியார் இயக்கமே ஆரம்பித்தார்.
உடைக்க முடியல. ம்.
ஆ ஆடுகளும் மாடுகளும் கேவலம் மலந்திங்கிற நாய்கள் நடமாடக்கூடிய வீதிகளை ஏன்டா மனுஷன் போகக்கூடாது?
ம்.
அதான வைக்கம் போராட்டம். எப்போ எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு. இன்னைக்கும் பஸ் விட மாட்டேங்கிறானே, காலனிக்குள்ளே சேரிக்குள்ளே பஸ் ஸ்டாப் கட்ட மாட்டேங்கிறானே அரவக்குறிச்சியில். ஆ எத்தனை சட்டத்தை போடுவது, எத்தனை தீர்மானத்தை போடுவது, என்ன நடக்குது? சுர்ஜித்தும் கவின் செத்துட்டு தானே இருக்கான்.
ஆமாம்.
ஆ சுர்ஜித் கொலை பண்ணிட்டு தானே இருக்கான். அது என்ன எங்க என்ன கடல் இருக்குது சாதி? ஏன் மஞ்சளா சிகப்பா கருப்பா எதுனே தெரியல, ஆனால் கொலை பண்ணுறானே.
ம்.
ஆ அந்த குடும்பம் தள்ளி வைக்கப்படுகிறத. கவினை சுர்ஜித்துடைய சகோதரி திருமணம் பண்ணால் அந்த குடும்பம் தள்ளி வைக்கப்படுகிறது.
ம்.
யாரும் சேர்த்த மாட்டான். ஏன்? அவ எஸ்சியை கல்யாணம் பண்ணிட்டாயா? ஆ எஸ்சின்னு என்ன அவ்வளவு கொடூரமானதா?
ம்.
அப்படி யார் இந்த பட்டம் கொடுத்தது யாரா? அவனே கூட படத்தை எடுக்க சொல்கிறான். அதான் பட்டியல் வெளியேற்றம்.
ம்.
பாப்பா கொடுத்த பட்டியல் வெளியேற்றம் தான் பாப்பா தான் எடுக்கணும், ஆர்எஸ்எஸ் தான் எடுக்கணும், பிஜேபி தான் எடுக்கணும். ஆ ஒவ்வொருவனுக்கும் ஒரு இழிவான பட்டம் கொடுத்ததே பார்ப்பனர்கள் தான்.
ம்.
சரியா நீ கொடுக்கல, நீ எடுத்துரு, எவனா கொடுத்தா நீ எடுத்துரு, அதுக்கு வழி வழி இல்லையே. அதுதான் இப்போ மாரி செல்வராஜுடைய அந்த சமூக வழிகள். ஆ அரிசன மக்கள்னு வச்சுருந்தான்.
ம்.
ஆ நீங்கள் நம்ம ஒரு நண்பர் ஒருத்தர் சொன்னார், திருநெல்வேலியில் அரிசன உப பள்ளிக்கூடம்னு இருந்துதான், அதை எடுப்பதற்கு போராடி எடுத்தேன்னு ஒரு நண்பர் சொன்னார்.
ம். ஓகே.
ஆ அது என்னது அரிசன? அரிசனம்னு ஏன் பள்ளிக்கூடம் மாணவன் படிக்கிறதானே, எல்லா சாதியும் படிப்பான்ல.
ஆமாம்.
அரிசன் நானே பார்த்துருக்கேன். அரிசன விடுதி ஹாஸ்டல் கவர்மெண்ட் அரிச அரிசன அரசினர் விடுதி, மாணவர் விடுதி, அரிசன அரசு அரசினர் அரிஜன மாணவர் விடுதி.
ம். விடுதி.
ஏன் மாணவன் அரிசனம் தான் இருப்பானா? எவ்வளோ கொடுமை இதெல்லாம் சகிச்சுட்டு தாங்க இருந்திருக்கான் அந்த பயலுக்கு பூரா.
இல்லை.
ஆட்சியாளர், அதிகாரி, அமைச்சர் கூட சகிச்சுட்டு தானே இருந்தான்.
ம்.
அப்போது சாதியை இன்னும் அழிந்து விடக்கூடாது என்பதில் கவனமாக இருக்கக்கூடியவர்களுக்கு மத்தியில் இந்த சாதியை உடை தெரிந்தது ஜான் பாண்டியன், பசுபதி பாண்டியன் தான், திருமாவளவன் தான்.
ம்.
ஆ அட அடிமையால் இருக்க முடியாதா?
இல்லை.
நாங்களும் அடிப்போம்டா, நீ அடித்தா நானும் அடிப்போம். சாதி பேரில் ஒருத்தனை இழிவா, பிறப்பால் ஒருத்தனை இழிவா ஆக்க முடியாது என்பதில் ஜான் பாண்டியன், பசுபதி பாண்டியன், திருமாவளவனுடைய பங்கு தவிர்க்கவே முடியாது.
ஓகே. இல்லை, இங்கே பிசியாக இருக்கிறவங்களே தாழ்த்தப்பட்ட மக்கள் மாதிரி தான் பார்க்கப்பட்டாங்க ஒரு காலத்தில். இப்போ வரைக்கும் அப்படி தான் இருக்குது. ஆனால் இந்த மக்கள் வந்து நம்மளுக்கு கீழே இவங்க அப்படின்றது பார்க்கறது தொடர்ச்சியாக அந்த படங்கள் எடுத்தால் சரியாயிடும்னு நம்ம பார்க்கலாமா?
இல்லைங்க, படமெல்லாம் ஒரு பெரிய மாற்றத்தெல்லாம் கொடுக்காது.
ம்.
படமெல்லாம் மாற்றத்தை கொடுக்காது. நீங்கள் பொருளாதார ரீதியாக இந்த சமூகத்தை உயர்த்துவதின் மூலம்தான் அவன் அடையாளம் சிதைக்கப்படும்.
ம். ம்.
அவன் நீங்கள் சேரியிலேயே காலனிலேயே குப்பனா சுப்பனா இருக்கிற வரை இந்த சாதி ஒழிக்க முடியாது.
அடையாளம் மாற்றப்படும். ம்.
அவனை அம்பேத்கர் சொல்லுவதைப் போல, பெரியார் சொல்வதைப் போல ரிசர்வேஷன் அதிகாரியை மேலே போயிட்டான். அவன் அந்த ஊரே கிராமத்தையே மறந்துட்டான்.
ம்.
ஆ நீங்கள் காளிமுத்து ஒரு போலீஸ் கமிஷனராக இருந்தார்.
ம். ஓகே.
அவருடைய சொந்த ஊர் கரூருக்கு பக்கத்தில் ஒரு ஒடுக்கப்பட்ட கிராமம்.
ம்.
அந்த ஊரே இப்போ இல்லை, ஊரே இவர் ஐபிஎஸ்.
இல்லை,
இப்படி அந்த கட்டமைப்பை உடைத்து எறிந்தால் மட்டும்தான் சா
படித்து மேலே போகணும், பொருளாதாரத்தில் உயரணும், அப்போ தான் இதை மாற்ற முடியும்.
ஆமாமா வசதி வந்துருச்சுன்னா பார்ப்பன பெண்களே அவர்களை திருமணம் செய்து கொள்வார்கள்.
ம்.
அவன் அதிகாரியாக போயிடுவான், ஐஏஎஸ் ஆயிடுவான், ஐபிஎஸ் ஆயிடுவான், குரூப் ஒன்று ஆயிடுவான், தொழிலதிபர் ஆயிடுவான்.
ம். ஆமாம்.
இப்படி இதுதான் பெரியார் அம்பேத்கர் திட்டம் போட்டு ரிசர்வேஷனை கீழே கொண்டு போடான்னு சொன்னது.
ம்.
இப்போ அதையும் பாஜக வந்து உடச்சடிஞ்சிட்டான், ரிசர்வேஷனே இல்லாமல் பண்ணிவிட்டான்.
ம்.
அப்போது பொருளாதார ரீதியாக அந்த சமூகத்தை உயர்த்தினால் மட்டும்தான் அவன் உலகம் பூரா போவான்.
ம்.
சாதியாக நீங்கள் கிராமத்தில் அவன் அவன் அவனை அடக்கி வைத்திருந்தால், அடைத்து வைத்திருந்தால் அவன் தலைமுறை தலைமுறையாக குப்பன் சுப்பனாக தான் இருப்பான். இதுதான் இப்போ காலத்தினுடைய கட்டாயம். திருமாவளவன், ஜான் பாண்டியன், பசுபதி பாண்டியனுடைய வரலாறு தவிர்க்கவே முடியாது. மாரி செல்வராஜ், நீங்கள் இந்த சினிமாவே ஒரு காலத்தில் பார்ப்பனருடைய கையில் தான் இருந்தது.
ஆமாம்.
பாலச்சந்தர்,
ம்.
திரு இப்படி பல பேருடைய கையில் தான் இருந்தது.
ஆ.
துக்ளக்கு சோ ராமசாமி. இப்போ ரஞ்சித்தும் மாரி செல்வராஜும் வந்த பிறகு உடைச்சு எரி எரிஞ்சிட்டானே இல்லையா?
ம்.
இதெல்லாம் காலத்தின் தேவை, காலத்தின் தேவை.
ஓகே.
இது தவிர்க்கவே பட முடியாது.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.